ஏற்கனவே சாப்பிட்டதுனால உங்க நோன்பு முறியாது. அல்லாஹ் அவனுக்கு உணவளித்தான்ங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் மறதியா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு விட்டீங்க, சாப்பிட்டு முடிச்சவன யாவும் வருது நம்ம நோன்பு, இப்ப என்ன பண்ணணும்? நோம்பாவே இருந்துருங்க, அவ்வளவுதான். பகல்லையும் சாப்பிட்டு விட்டு நோம்பாளியா இருக்கிறோம், அது போனஸ். அல்லாஹ் வந்து மறதியை கொடுத்து நமக்கு போனஸாக உணவையும் தந்துட்டு நோம்பையும் தந்து விட்டான். அது அல்லாஹ்வா கொடுக்கிற கிஃப்ட் என்று சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ளணுமே தவிர, மறதியாக சாப்பிட்டால் மறதியாக குடித்தால் நோன்பு முறியாது. ஞாபகம் வந்த பிறகு நிறுத்திக்கணும்னு நோன்பு முழுசாக நிறைவேறும். இதை ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா, நோன்பை வந்து வேணும்னு ஒருத்தர் முறிக்கிறார், இது மறதிக்கு உள்ளது. வேணும்னு முறிச்சா என்ன? வேணும்னு முறிக்கிற ஒரு திமிரு தானே. அல்லாவுக்காக நோன்பை வச்சுப்புட்டு நம்ம நோம்பாளியா தான் இருக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னடா நோம்புங்கிற மாதிரி அதை ஒரு உதாசீனம் செய்து நோன்பை வேணும்னு முறிச்சா அல்லாவுக்கு ரொம்ப கோபம் வருது. அதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, அதுக்கு வந்து 2 மாதங்கள் தொடராக நோன்பு வைக்க வேண்டும் என்கிற ஒரு பரிகாரத்தை Islam நமக்கு சொல்லித் தருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்றாங்க. அப்ப இதுக்கு ஆதாரமாக ஒரு சம்பவம் இருக்கிறது. ஒரு சஹாபி நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றார். வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, நான் நாசமாயிட்டேன் அப்படிங்கிறாரு. ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, என்னப்பா நாசமாயிட்ட அப்படிங்கிறாங்க. அவர் சொல்றாரு, இந்த மாதிரியாக்கும் விஷயம், நான் வந்து நோன்பு வைத்துக் கொண்டு என் மனைவியோடு நான் வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டுட்டேன், வேணும்னே செஞ்சு விட்டேன் அப்படிங்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அப்படியா, அப்படியானால் நீ வந்து ஒரு 60 நோன்பு வைக்க உனக்கு ஏழுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, 60 நோம்புலாம் எனக்கு வைக்க இயலாது, அவ்வளவுக்கு சக்தி எனக்கு கிடையாது அப்படிங்கிறாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படியானால் ஒரு 60 ஏழைக்கு உணவு கொடு. 60 நோன்பு வைக்க முடியாது, வேணும்னு திமிரலான விட்ட, அதனால 60 ஏழைக்கு உணவு கொடுக்க இயலுமா கொடுங்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு முடியாது, நம்மள்ட்ட அவ்வளவு வசதி தான் இல்லை அப்படிங்கிறாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவனுக்குள்ள ஒரு கலெக்ஷன் போடுறாங்க. நம்ம மனுஷன் ஒரு பாவம் செஞ்சு விட்டாரு, அவர் பிராயசித்தமா போட்டேன், உங்களால ஏண்டதை கொண்டாந்து கொடுங்கன்ற உடனே ஒரு மூட்டை நிறைய பேரிச்சம்பழம் சேர்ந்து போச்சு. பேரிச்சம்பழம் தானே உங்களுடைய உணவு, ஃபுல் உணவு அதானே, அது சேர்ந்து விட்டது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இந்தாப்பா இதை மூட்டையை தூக்கிட்டு போய் ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடு அப்படிங்கிறாங்க. இந்த ஆள் அதை கையில வாங்கிக்கிட்டு மூட்டையை தூக்கி வச்சுக்கிட்டு ஏழைக்கு பங்கிட்டு கொடுக்கறதா, நான் தானே மதீனாவுல பெரிய ஏழை அப்படின்னு சொல்லி நானே வச்சுக்கிறேங்கிறாரு. இதை கேட்டவுடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடவாய் பற்கள் தெரிகிற அளவுக்கு சிரித்தார்கள் அப்படிங்கிற Hadhees ஐ பார்க்கிறோம். இதுல என்ன சட்டங்கள்லாம் விளங்குறோம்? நோன்பை வேண்டும் என்று விட்டாரையானால் அவர் வந்து 60 நோன்பு வைக்கணும்.
சக்தி இல்லைன்னு சொன்னா 60 ஏழைக்கு உணவளிக்கணும். அதுக்கும் சிலருக்கு சக்தி இல்லாமல் இருந்தால் இந்த மனிதர் மாதிரி இருப்பார்களே ஆனால் அவங்க அல்லாட்ட தௌபா முடியாத சக்திக்கு மீறி அல்லாஹ் யாரையும் சிரமப்படுத்த மாட்டான்ல. அதனால அவங்க அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடி அவங்க வந்து என்ன செய்யணும், பரிகாரம், பாவ மன்னிப்பு தான் அதுக்கு பரிகாரம், வேற ஒன்றும் பரிகாரம் இல்லை. இதை ஒரு கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து நோன்பு சம்பந்தமான விஷயங்கள்ல இப்ப ஒரு குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறாங்க, ஈடுபட்டு விட்டு தூங்கிடுறாங்க. 3 மணிக்கோ 4 மணிக்கோ எழுந்து சகர் பண்றாங்க. சகர் பண்ணிவிட்டு ஃபஜ்ருடைய நேரம் வந்த உடனே குளித்து விட்டு ஃபஜ்ர் தொழுக போறாங்க. இது வந்து எப்படி போகக்கூடாது என்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியிலே நிலவுகிறது. அப்படி கிடையாது. குளிப்பு கடமையாவதற்கும் நோன்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கடமையான குளிப்பிலிருந்து தூய்மையாவது என்பது தொழுகைக்கு உரிய விதிதான், அது நோன்புக்கு உரிய விதி கிடையாது. குளிப்பு கடமையாக இருக்கிற நேரத்திலேயே நம்ம என்ன செய்யலாம், குளிக்காமலேயே சகர் சாப்பிடலாம், குளிக்காமலேயே நோன்பு என்று முடிவு செய்யலாம். காலையில தொழுகைக்காக வேண்டி என்ன செய்து கொள்ளலாம், குளித்துக் கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுகு நேரத்தை குளிப்பு கடமையானவர்களாக அடைவார்கள் என்றெல்லாம் முஸ்லிம்ல இன்னும் பல நூல்கள்ல ஆதாரப்பூர்வமான Hadhees கள் இருக்கின்றன. அதனால குளிப்பு கடமையாகிவிட்டது என்று சொன்னால் அதை குளிச்சுட்டு தான் சகர் வைக்கணும், குளிச்சுட்டு தான் நோன்பு நோக்கணும் என்பது கிடையாது. குளிச்சுட்டு தான் தொழுவணுங்கிறதா சட்டம். தொழுகைக்கு தான் குளிப்பு கடமையே தவிர நோன்புக்கு குளிப்பு கடமை கிடையாது. இதை வந்து நிறைய பேர் தப்பா வழங்கி இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டியது. அடுத்து வந்து சில காரியங்கள் நோன்பு வச்சுட்டோம்னு சொன்னா நறுமணம் பூசக்கூடாது என்றெல்லாம் ஒரு விதியை மக்கள் மத்தியில் சொல்லி வைத்திருக்கிறார். மக்ரூ கொண்டு இதை சொல்வதற்கு இவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. நோன்பாளி வந்து நறுமணம் பூசக்கூடாது என்று நமக்கு சொல்லப்படலை, அல்லாவும் சொல்லல, ரசூலும் சொல்லல. குடிக்காதே, பருகாத, குடும்ப வாழ்க்கையில ஈடுபடாத, இவ்வளவுதான் நமக்கு அல்லாவும் ரசூலும் சொன்னது. அப்ப நோன்பு வைத்துக் கொண்டு அத்தர் பூசலாமான்னா அழகா பூசிக்கொள்ளலாம், பவுடர் போடலாமா அழகா போட்டுக் கொள்ளலாம், குளிக்கும் போது வாசனை சோப்பு போடலாமா அழகா போட்டுக் கொள்ளலாம். இதுல எல்லாம் எந்த விதமான தப்பும் கிடையாது. இதெல்லாம் கூடாது என்று சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் சொல்லியிருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்க வேண்டும். ரெண்டு பேரும் சொல்லல. அதனால நோன்பு வைத்துக்கொண்டு என்ன செய்யலாம், நறுமணத்தை பூசிக்கொள்ளலாம், அத்தர் பூசிக்கொள்ளலாம். அதெல்லாம் நல்ல வாசனையை நுகர்வதனால எல்லாம் நோன்பு முறிந்து விடாது. இதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி சில பேர் என்ன செய்வாங்கன்னா நோன்பு வைத்துக் கொண்டு குளிக்க கூடாது என்றெல்லாம் சொல்வார்கள். குளிச்சா என்னவாக, குளிச்சா வந்து காது வழியா தண்ணி போயிரும், மூக்கு வழியா தண்ணி போயிரும், உடம்பு அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிறோம், அதெல்லாம் செய்யக்கூடாது என்கிற மாதிரி எல்லாம் வைத்து நோன்பு திறந்த உணவை குளிப்பார்கள். சில பேர் என்ன செய்வார்கள் என்று கேட்டா, குளிக்கும் பொழுது குளத்துல ஊரணியில குளிச்சாங்கன்னு சொன்னா ரெண்டு விரல்னால ரெண்டு காதையும் அடைத்து கொண்டு குளிப்பாங்க. என்னன்னு கேட்டா காதுக்குள்ள தண்ணி போயிடக்கூடாது. ஏன் காதுக்குள்ள தண்ணி போனா என்ன, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு உங்களுக்கு. காது வழியா தண்ணி போனா நோம்பு முறியும்னு சொல்லப்பட்டிருக்குதா? காது சாப்பிடுமா? அப்ப சாப்பிடக்கூடாது பருகக்கூடாதுங்கிறது தான் மார்க்கத்தின் சட்டம். சாப்பிடுவதும் பருகுவதும் காது வழியா நடக்கிறது கிடையாது. அதனால நம்ம குளிக்கிற நேரத்துல காதை அடைச்சிக்கிற தேவையும் இல்லை. அது வந்து தண்ணி காதுக்குள்ள போனாலும் அதனால எல்லாம் என்ன செய்யாது, நோன்பு முறியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நோன்பு வைத்து நல்ல கடுமையான வெக்கையா இருக்கும் பொழுது அந்த வெக்கையை போக்குவதற்காக குளித்திருக்கிறார்கள். குளிக்கும் போது என்னவாக, நம்ம உடம்புல உள்ள அந்த மெல்லிய துவாரங்கள் வழியாக தண்ணீர் உடலுக்குள்ள செல்லத்தான் செய்யும். அதெல்லாம் வந்து சாப்பிட்ட கணக்குல வராது. வாய் வழியா சாப்பிட்டா தான் சாப்பாடு வருமே தவிர உடம்பு அந்த ஏசியில இருந்தா ஜில்லுன்னு அதுல உள்ள ஈரத்தையெல்லாம் எடுத்துக்கல தான் செய்யுது. அதனால நோம்பு முறிஞ்சிருமா? இதனால எல்லாம் நோம்பு முறியாது. குளிக்கலாம், சோப்பு போடலாம், நறுமணம் பூசிக்கொள்ளலாம். இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா பல்லு துலக்க கூடாது, நோன்பு வச்சுக்கிட்டு சுபுகுல இருந்து மகரிபு வரைக்கும் பல் துலக்க கூடாதுமாங்க. இன்னும் சொல்ல, இதுக்கு என்ன ஆதாரம்? ஒரு ஆதாரமும் இல்லை, அர்த்தம் இல்லாத ஒரு ஆதாரம் காட்டுவாங்க. என்ன ஆதாரம்னு கேட்டா, நோன்பாளியுடைய வாயிலிருந்து வருகிற வாடை அல்லாவிடத்துல கஸ்தூரியை விட சிறந்தது. நோம்பாளியுடைய வாயிலிருந்து பசியா இருந்தா ஒரு வாடை வரத்தானே செய்யும். பசியாக இருக்கக்கூடிய நேரத்தில் வாயிலிருந்து ஒரு வாடை வந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த வாடை வந்து நமக்கு வெறுப்பா இருக்கும். ஆனா அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் நமக்காக இவன் பட்டினியா இருக்கிறானே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அது கஸ்தூரி மனத்தை விட சிறந்த மனமாக அல்லாஹ் அதை வந்து எடுத்துக்கொள்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதை ஆதாரமா காட்டிக்கிட்டு அப்ப அந்த வாடையை நம்ம வந்து போக்கக்கூடாது, வாடை வந்துகிட்டு இருந்தா தான் கஸ்தூரி மனம் மாதிரி போகும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு சில மதுஹபு கிதாபுகளிலே நோன்பாளி வந்து பல் துலக்க கூடாது என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். இது ஒரு அறியாமை. நோன்பாளி வாயிலிருந்து வரக்கூடிய வாடை இருக்கு பாருங்க, நீங்க பல் துலக்குனாலும் வந்துகிட்டு தான் இருக்கும். நோன்பாளி வாயிலிருந்து வருகிற வாடை பல் இடுக்குகளிலிருந்து வருகிற வாடை இல்லை, உள்ள காஞ்சி போனதுனால அங்கேருந்து புறப்பட்டு வரக்கூடிய வாடை. பல்லு சுத்தப்படுத்துவது என்பது தனி. நீங்க பல்ல எவ்வளவுதான் நீங்க பல் துலக்கினாலும் கூட பசியா இருப்பீர்களே ஆனால் அதுல இருந்து வரக்கூடிய வாடை ஒரு மாதிரியான வாடை வரத்தான் செய்யும். இது ஒண்ணு விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை விட முக்கியமா விளங்க வேண்டியது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்துக் கொண்டு பல் துலக்கி இருக்கிறார்கள், ஆதாரம் இருக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ்க்கு தெரியாத நமக்கு தெரிஞ்சு போச்சா? நோன்பு வச்சுக்கிட்டு பல் துலக்கி ரசூலுல்லாஹ் பல் துலக்கி இருக்கிறாங்க என்பொழுது அதை வந்து என்ன செய்யக்கூடாது, அதை வந்து பல் துலக்க கூடாதுன்னு சொல்வது தப்பு. அதனால பல் துலக்க வேண்டும். அது ரொம்ப வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து. அதுக்கு நோம்பாளி வாயிலிருந்து வர்ற வாடை கஸ்தூரியை விட சிறந்தது என்பதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இதை வந்து விளங்கிக்கணும். இந்த பல் துலக்குதல்னு சொன்ன உடனே அதுல என்ன செய்வாங்க, பல் துலக்குறது பேஸ்ட்லாம் வச்சு பண்ணிடக்கூடாது, இனிப்பான பல்பொடி வச்சு பண்ணிடக்கூடாது, காரமான பல்பொடி வச்சு பண்ணக்கூடாது, சும்மா என்ன பண்ணிக்கலாம், குச்சி வச்சு